டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ட்விஸ்ட் வைத்தார். ரஷ்யாவிடம் இனி எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று மோடி உறுதியளித்தாரா? உண்மையிலேயே நடந்தது என்ன? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பிரதமர் மோடி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்த சம்மதித்ததாக திடீரென ஒரு வெடிகுண்டை தூக்கிப் போட்டார். ஆனால் இதற்கு ரஷ்யா தரப்பில் இருந்து உடனே பதிலடி வந்தது. இந்தியாவின் எரிசக்தி ஒத்துழைப்பு அதன் தேசிய நலன்களுக்கு உட்பட்டதுதான் என்று ரஷ்ய தூதர் டெனிஸ் அலிபோவ் உறுதிபட கூறினார். இந்திய பொருளாதாரத்துக்கு லாபம் தரும் இந்த வர்த்தகம் தொடரும் என்றும் அவர் சூசகமாகச் சொன்னார். நம் நாட்டின் எரிசக்தி கொள்கை என்பது நுகர்வோர் நலன், விலை மற்றும் விநியோக பாதுகாப்பை மட்டுமே சார்ந்தது என்று இந்திய வெளியுறவு அமைச்சகமும் திட்டவட்டமாக பதிலளித்துள்ளது. உலக அரசியல் களம் இப்போது இந்த ஒரு விஷயத்தைச் சுற்றிதான் சுழல்கிறது. ரஷ்ய எண்ணெயிலிருந்து இந்தியா விலக அமெரிக்கா தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறது. ஏன் தெரியுமா? தற்போது நம் நாட்டின் கச்சா எண்ணெய் இறக்குமதியில் மூன்றில் ஒரு பங்கு ரஷ்யாவிடமிருந்துதான் வருகிறது. ஆனால் ட்ரம்ப் கூட ஒரு நிமிடம் யோசித்து, உடனே நிறுத்துவது சிரமம், ஆனால் இந்த செயல்முறை தொடரும் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். இப்போது இந்தியா எடுக்கப் போகும் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? நம் பொருளாதார நலன் முக்கியமா, இல்லை உலக அழுத்தத்திற்கு பணிவதா? நாட்டின் எரிசக்தி பாதுகாப்புதான் முக்கியம் என்று இந்தியா தெளிவாகச் சொல்லிவிட்டது. சர்வதேச சந்தையில் எந்தெந்த வகையில் நமக்கு பலன் என்பதைப் பொறுத்துதான் நமது முடிவுகள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.